எவ்வளவு தவறு செய்கிறோம், சின்ன சின்ன தவறுகள். இன்னைக்கு சொன்னார்ல, பேப்பர் படிச்சுட்டு வந்தேன்னு ஐயா. இன்னைக்கு காலையில ப- பத்திரிகையில ஒரு செய்தி வந்திருக்குங்க. காலையில வந்த செய்தி, ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசருக்கு நோட்டீஸ் அனுப்ப, ஏன் நோட்டீஸ் அனுப்பக்கூடாது, நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் கேள்வி கேட்டிருக்கு. படிச்சீங்களா? ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசருக்கு. நாம் நம்முடைய உரிமையை அறிய வேண்டும், நம்முடைய கடமையை அறிய வேண்டும், நம் ஆரோக்கியத்தை, நமக்கான அரசியல் சூழ்நிலையை, நமக்கான பொருளாதார சூழ்நிலையை நாம் அறிந்து வைத்திருப்பது நமக்கு வல்லமையை தரும். எதற்காக அந்த ரெண்டு பேருக்கும் ஆணையம் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்குன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் மணிகண்டன் ஒருத்தர் தகவல் அறியும் சட்டத்திற்கு கீழே ஒரு அப்ளிகேஷன் போட்டிருக்காரு. அவர் போட்டது ஜூன் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி. அப்புறம் மேல்முறையீடு பண்ணியிருக்காரு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, வரல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மறுபடியும் போட்டிருக்காரு. நான் ஒரு எஃப்ஐஆர் பத்தி கேள்வி கேட்கிறேன், யாருமே எனக்கு தரமாட்டேங்கிறாங்கன்னு எண்ணூர் பகுதியில். அது தகவல் உரிமை ஆணையத்திற்கு வந்து உடனடியாக ரெண்டாயிரத்தி பதினாறுல யார் ஐபிஎஸ் ஆபீசர்ஸா இருந்தாங்களோ அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்க ஏன் நோட்டீஸ் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு தகவல் ஆணையம் போட்டிருக்குங்க. குடிமகளாக இருக்கக்கூடிய, குடிமக்களாக இருக்கக்கூடிய நமக்கு எது எல்லாம் உரிமைக்கானது என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். என்ன புத்தகம் புதுசா வந்திருக்கு, ஃபீல்டுல யார் பேசிக்கிட்டு இருக்கா, ஃபீல்டுல யார் நிக்கிறா, எதுவுமே ஆ அப்படியா என்று கேட்காமல் உள்ளே நுழைந்து வித்தியாசமாக யோசிப்பதற்கல்ல. ஐயா சொன்னார், எல்லாத்தையும் நம்பிராதீங்க. தகவல்களை எழுந்து போய், இன்னைக்கு எத்தனாவது நாள் இது? ஐந்தாவது நாள். நான் சொல்லுறேன், பார்க்குற புக்கெல்லாம் வாங்கிறாதீங்க, ஒரு ரவுண்டு போங்க, எல்லாருக்கிட்டையும் ப்ராஸ்பெக்டஸ் வாங்குங்க, உங்க துட்டு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, பெரியவங்க எல்லாருக்கிட்டையும் கேளுங்க. என்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்கு, ஐயாயிரம் ரூபாய்க்கு புக்கு வாங்கலாம்னு நினைக்கிறேன், மூவாயிரம் ரூபாய்க்கு புக்கு வாங்கலாம்னு நினைக்கிறேன், ஐநூறு ரூபாய்க்கு புக்கு வாங்கலாம்னு, என்ன புக் வாங்கலாம்னு கேளுங்க, தேடுங்க, பத்தாவது நாளுக்குள்ள வாங்குங்க. அதனால தான் பத்து நாள் போட்டிருக்குது. டக்கு டக்குன்னு போய் வாங்கிறது இல்லை, விசாரித்து வாங்குவது, விசாரிப்பது, நமக்கான விஷயங்கள் எது என்பதனை தெரிந்து கொள்வது. என் மன வருத்தத்தோட நான் ஒரு விஷயத்த சொல்றேங்க. நமக்கு முந்திக் கொள்ள வேண்டும்ன்ற ஆசை இருக்கு, ஆனா எப்பன்னு தெரியல, அவசரம், வேகம் வேகம் வேகம், அது விவேகம் இல்லாத வேகம் விபத்தினில் முடிகிறதுன்னு ஒரு பாட்டு, பழைய பாட்டு கேள்விப்பட்டிருப்போம் நாம, தூர்தர்ஷன்ல வரும். விவேகத்துடனான வேகம் இருக்குதா நம்ம கிட்ட? அன்றாட விஷயங்களில் நாம் எவ்வளவு தெளிவுடன் இருக்கிறோம், அன்றாட வேலைகளை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம், ஒரு வார்த்தையை எப்படி புரிஞ்சுக்கிறோம்? எனக்கு தெரிஞ்சு பல பேர் என்ன மாதிரி சத்தமா ஆர்ப்பாட்டமா ஆடம்பரமா பேசணும், இல்லைன்னா ஒரு மாதிரி சிரிக்க சிரிக்க பேசணும். நான் ஒரு சூட்சுமத்தை ரகசியத்தை சொல்லிட்டு போறேன், என்ன மாதிரியோ இவரை மாதிரியும் பேசாம சைலண்டா பேசுறவங்க என்னை விட இவங்களை விட ஆழமான அற்புதமான சிந்தனைகளை தருகின்றவர்களாக இருப்பார்கள். கேட்டு பழகுங்கள். நான் இப்ப அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்த பொழுது மூன்று புத்தகங்கள் வாங்கி கொண்டு வந்தேன். மூன்று புத்தகத்தினுடைய பெயரும் லிசனிங்.
கேட்கிற தன்மை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையினுடைய தரம் மாறும். தோழமைகளை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய இழிகுணம் என்ன தெரியுமா? நாம் பேசுவதை எல்லோரும் கேட்க வேண்டும் என்று துடிக்கின்ற நாம் அடுத்தவர்கள் பேசுவதை கேட்பதற்கான மனநிலை, மனபலத்தை பெறுவதே இல்லை. முக்கியமா வீட்டில் நான் நிறைய ஆண்கள் கிட்ட கேட்டிருக்கேன், ஏங்க உங்க வைஃப் உங்களுக்கு ஃப்ரெண்ட் இல்லையா? எங்க மேடம் பேசினாலே சண்டை வருது, வாயை திறந்தாலே சண்டை தான் மேடம். நான் ஒரு விஷயம் ரொம்ப நுட்பமா ஒரு விஷயம் சொல்றேன். பொருளாதார உறவுகள் இந்த ரெண்டு டாபிக்லையும் இல்லாம பொது விஷயங்களை பேசி பழகுகின்ற தம்பதியினரின் முதுமை வயது மிக ரம்யமாக இருக்கும். ரொம்ப ரம்யமா இருக்கும். பொருளாதார சண்டையோ உறவு சண்டையோ இல்லாமல் பேசுவது. பல நேரங்களில் நான் சொல்றேனே, பேசுறோம்ல, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பேசுறோம்ல, பெண்களுக்கு என்ன வேணும் தெரியுமா? ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க அவங்க கிட்ட பேசணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க வீட்டில். ரெண்டு, அவங்க பேசுறத நீங்க கேட்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, அவ்வளோ. ரெண்டும் செய்யறதே இல்லையே. சாப்பிட்டாச்சா? பதினோரு மணிக்கு குழந்தைங்களாம் சாப்பிட்டாச்சா? செலவுக்கு ஏதாவது காசு வேணுமா? முழிச்சிட்டு இருக்கிற இன்னும் தூங்கு. இது சொல்றதுக்கு எதுக்கு நீ? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே வந்துட்டு போனீங்கல்ல, ஒம்போதரை மணிக்கு வீட்டில் ஆரம்பிக்கும் தோசைக்கல் வைக்கிறதுலேருந்து பதினொன்றரை பன்னெண்டு வரைக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரெண்டு பேரும் பேசுனதையும் சொல்லி முடிச்சுட்டு தான் பொம்பளைங்க தூங்குவாங்க. ஆண்கள் ஆ எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, என்ன சாப்பாடு? அவங்க என்ன பேசுனா, அவங்களாம் பேசுறது தான் கேட்டுட்டு தானே இருக்கிற, அதான் பேசுனாங்க. காலை வேலைக்கு போனோம்ப்பா, ஏன்பா வா கூப்பிட்டேன் வந்தியா? வரலல? ஓ, இது ஆண்கள் மொழி, இது பெண்களுக்கு பிடிக்காது. நாங்கள் அந்த மாதிரி பேசுகிற ஆண்களை என்ன பண்ணுவோம் தெரியுமா? சொல்லட்டுமா? இப்போ ஒன்றும் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகட்டோன்னு காத்துட்ருப்போம். அப்புறமா ஒன்று ஒன்றா எடுத்து அப்புறம் குத்துதே கொடையுதேன்ட்டு இருப்பீங்க. வீட்டுக்கு போனால் நிம்மதியே இல்லை மேடம், எப்படி இருக்கும்? முப்பது வயசுலேயே அந்த நிம்மதியை நீ தேடி இருக்கணும். இல்லை இல்லை, அவமானப்படுத்தினல்ல, அனுபவி. அறுபத்தஞ்சில் கன்னு மாதிரி இருக்கும் ஒய்ஃபு, ஷார்ப்பாக இருக்கும் எல்லாம் நல்லா தெரி எனக்கு தெரிஞ்ச அம்மா ஐம்பத்தேழு வயசுல ஒரு அம்மா டிவோர்ஸ் கேட்டுச்சு. பயந்துடாதீங்க, சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் இப்போ நான் சொல்ற கேஸை கேட்டீங்கன்னா. இது நிஜமாவே நடந்தது கேஸ். ஐம்பத்தேழு வயசுல டிவோர்ஸுங்க. நாங்கெல்லாம் வந்து அப்போ சும்மா பார்வையாளர்கள். இந்த இந்த கேஸ் பத்தி சொல்றான் என் ஃப்ரெண்டு சொல்றான், சூப்பர் கேஸுங்க, நான் இன்னைக்கு சொல்றேன், பலப்பட்டு வெளியில போங்க, இன்னிலிருந்து உங்களுடைய ஆட்டிடியூட மாறும் பாருங்க. அந்த ஐயா கேட்கிறார், ஜட்ஜு கேட்கிறாரு, எதுக்குமா அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு? இல்லைங்க. சந்தேகம் இல்லைங்க. எத்தனை வயசுல உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு?
முப்பது வயசுல ஆச்சு. ஓ, முப்பது வயசுல கல்யாணம். பிள்ளை முப்பத்தொரு வயசுலங்க. என்ன குழந்தை? பெண் குழந்தைங்க. ஒரு குழந்தை தானே? ஆமாம். அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க. எப்போ ஆச்சு? அவளுக்கு இருபத்தஞ்சு வயசுல பண்ணிட்டோங்க. இப்போ ஒரு வயசுல கையில் குழந்தை இருக்குங்க. ஆள் குடிப்பாரா? இல்லைங்க. இன்னும் சர்வீஸில் இருக்கிறாரா? இருக்கிறாருங்க. சர்வீஸ் இருக்குங்க. இன்னும் ரெண்டு வருஷம் சர்வீஸ் இருக்கு. எங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காரு, அடிக்க மாட்டாருங்கிறீங்க, சந்தேகப்படலை. அவருக்கு ஏதாவது அஃபேர் இருக்கா? இல்லைங்க. எந்த அஃபேரும் இல்லை. கெட்ட வார்த்தை சொல்வாரா? இல்லைங்க. என்னதான் உன் பிரச்சனை? அந்த அம்மா சொன்ன ஒரு பதில சொன்னீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் உங்களுக்கு. போதுங்க. என்ன போதும்? போதும். என்னம்மா போதும்? இருபத்தேழு வருஷமா முடியலைங்க. செக்ஷுவல் டார்ச்சரா? அதெல்லாம் இல்லைங்க, நல்ல மனுஷங்க. வேற என்னம்மா போதும்? அவர் சம்பாதிக்கிறதுல அம்மா விட்டு கொடுத்துறாரா? இல்லைங்க. ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு கூத்தடிக்கிற? இல்லைங்க. வேற என்னங்க பண்றாரு? எங்க கல்யாணம் ஆன அன்னிலிருந்து ஒரு பழக்கங்க அவருக்கு. என்ன? காலையில நாலு மணிக்கு எந்திரிப்பாராங்க, வாக்கிங் போவாராம். வரும்போது பால் ஃப்ரெஷ்ஷு காய்கறிலாம் கொண்டு வந்துருவாராம். காலையில் அன்னைக்கு நைட் அரைச்ச மாவில் இட்லி, ஒரு சட்னி, ஒரு சாம்பார், ஃப்ரெஷ்ஷாக காஃபி. காஃபி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் போடணும் காலையில். மத்தியானம் வந்து வீடு எங்கேயும் எடுக்க மாட்டாராம், ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே வீடு எடுத்துக்கு வரான். வீட்டுக்கு வருவாராம், டீ டைமுக்கு கூட வருவாராங்க. சுண்டல் டீ குடிப்பாராம். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு சுண்டல் மாறி மாறி இருக்கணுமா. மத்தியானத்துக்கு ஒரு கீரை, ரெண்டு காய், ஒரு கூட்டு, ஒரு ஒரு பொரியல், அதான் அந்த காய், அப்புறமா ஒரு ஒரு குழம்பு, மோர், ரசம் கண்டிப்பாக இருக்கணுமா, சூடாக இருக்கணுமா. மறுபடியும் போவாராம், மூணு மணிக்கு வந்துடுவாராம், வடை இருக்கணுமா, டீ இருக்கணுமா. நைட்டுக்கு காலையிலையோ மத்தியானமோ வச்ச எந்த வெஞ்சனத்தையும் தொட்டுக்க மாட்டாராம். ஃப்ரெஷ்ஷாக இட்லியோ தோசையோ போடணுமா. மேடம் மாவு நைட்டுக்கு அரைச்சி அன்னைக்கு காலி பண்ணிடணும், போதும்ன்றுச்சுங்க அந்த அம்மா. அந்த அந்த ஆள் கேட்டாரு, இதுவே ஜாஸ்தின்னாரு. கலெக்டர் சொல்றாரு இதுவே ஜாஸ்தி. நான் ஒன்று சொல்லட்டுமா? அந்த கேட்டாருங்க அந்த ஜட்ஜு, இவ்வளோ நாள் எப்படிம்மா சமாளிச்சேன்? பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுனால அமைதியா இருந்தேங்க. கல்யாணம் ஆன உடனே விட்டுருக்கலாம்ல இந்த ஆளை. இல்லைங்க, குழந்தை ஏதாவது இல்லை, ஏதாவது செஞ்சு பிள்ளைனுடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைன்னா அதுக்காக பார்த்துருந்தேன். அவர் நல்லா செட்டில் ஆயிட்டாருங்க, அவர் பார்த்துக்கிட்டோங்க, போதுங்கன்ற. வீட்டில் போய் சூடாக ஏதாவது கேட்டீங்க, முடியலைங்க. வாழ்க்கை என்பது அற்புதமானது. முன்னால் இருக்கின்ற மனிதர்களுக்கு நாம் தரக்கூடிய மிக முக்கியத்துவம் வல்லமை என்பது என்ன? ஒருவரை ஒருவர் இட்டு நிரப்பிக் கொள்ளுவது தானே. ஒருவரை ஒருவர் இட்டு நிரப்பிக் கொள்ளாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? விட்டுக் கொடுக்காத ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? நான் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு போறேங்க. சொல்லணும்னு தோணுது, உங்களை பார்த்து சொல்லணும்னு தோணுது, அதனால சொல்றேன். நான் ஐந்து நிமிடத்தில் முடிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில என்ன நான் ஆன்மீக நம்பிக்கை கொண்டவள். இறை நம்பிக்கை எனக்கு அதிகம். எது இருந்தாலும் என்னுடைய தாயார் எனக்கு சொன்ன வார்த்தைகளில் மிக முக்கியமானது இறை நம்பிக்கை. இந்த வினாடி வரைக்கும் அந்த நம்பிக்கை தான் எனக்கு. தமிழ் பற்றும் இறை நம்பிக்கையும் என்னுடைய வாழ்க்கை முறை.
மக்கா போயிருந்தாயா, மக்கா போற வாய்ப்பு, அதுவும் தமிழ் தான் கொடுத்தது. ஜித்தா தமிழ்ச்சங்கத்துல பேசுறதுக்கு கூப்பிட்டாங்க. அப்போ நான் உம்ரா பண்றேன். பேசிட்டு சனிக்கிழமை இரவு பேச்சு முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில என் தம்பி தான் என்னை கூட்டிட்டு போறான். நான் இதை சொல்றதுக்கு பின்னால ஒரு ரகசியம் இருக்கிறது. என்ன ஆன்மீக அனுபவத்தை கடத்துவது அல்ல, நீங்கள் எங்கேயும் போய்க்கொள்ளுங்கள், உங்கள் ஆன்மீக இடம் எதுவோ அது உங்களுக்கான இடம். இந்த மனநிலை இருக்கிறதான்னு பாருங்க. போறேன், என் தம்பி தான் என்னை கையில குடிச்சு பிடிச்சி கூட்டிட்டு போறான். அக்கா நிமிந்து பார்க்காத, கீழே பார்த்துட்டு வா, நான் சொல்லும்போது மட்டும் பாரு. நான் அவன் சொல்லும்போது அப்படி பார்க்குறேங்க, காபா அப்படி நிற்குது. என்ன தவம் செய்தேன்? ஒரு விஷயம் தெரியுமா, அது பார்த்த உடனே என்ன கேட்குறோமோ உடனே இறைவன் ஏற்றுக்கொள்வான்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு சொல்லட்டுமா என் மனசுல என்ன வார்த்தை வந்ததுன்னு? என் இறை மீது ஆணையா சொல்றேன், நான் அங்க சொன்ன வார்த்தை, நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, இன்னும் இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் நெஞ்சம். பயந்துட்டேங்க, நான் ஏதாவது கேட்கறதுக்கு பயமா இருந்தது. இப்படி பார்க்குறேன், என்ன அனுபவம் அது. சரி, அவங்கவுங்க நம்பிக்கை தானே. சில பேருக்கு ராமேஸ்வரம் போனா அது கிடைக்கலாம், சில பேருக்கு காசியில கிடைக்கலாம், சில பேருக்கு ஜெருசலத்துல கிடைக்கலாம். எனக்கு மக்கால கிடைக்குது. அப்புறமா உள்ள நுழைஞ்சிட்டோம்னா ஆண் பெண் எதுவுமே வித்தியாசம் இல்லை, எல்லாரும் அந்த காபாவை சுத்தி வந்துகிட்டே இருக்கும். அப்போ காபாவுக்கு முன்னால ஒரு பெரிய கதவு இருக்குங்க, இப்ராஹிம் கதவுன்னு பேரு. அதெல்லாம் தொடவே முடியாது, ஏழரை அடிக்கு மேல இருக்குது. அது கையை வச்சு கொஞ்சம் அப்படி அப்படி கையை தொட்டுட்டோம்னா பெரிய விஷயம், தொட முடியாதுங்க. லட்சக்கணக்கான பேர் சுத்திட்டு இருப்பாங்க, கிட்டேயே போக முடியாது. அது இப்படி இருக்கும், இந்த கட்டடமே இப்படி இருக்கும். இதை தாண்டி தான் நீங்க இதுல தொடணும், முடியவே முடியாது. எனக்கு தான் கொஞ்சம் பிடிவாதக்காரி, நான் நுழைஞ்சிட்டேன் உள்ள போயிட்டேங்க. கிட்ட மேல பாக்குறேன், நான் இருக்கிறேன் அஞ்சரை அடி, அது இருக்குது ஏழரை அடி. சான்ஸே கிடையாது. கை தூக்குனா கூட இவங்க தான் போகுது, உள்ளெல்லாம் போவ தொடவே முடியாது, அப்படி கூட்டம். ஆனாலும் அது பக்கத்துல நிக்கிறதே ஒரு வைப்ரேஷன் தானே. பார்த்துக்கிட்டே நிக்கிறேங்க. என்னமோ தெரியலங்க, பின்னால இருந்து ஒரு பொண்ணு ஹங்குது. யாரா இதுன்னு பின்னால பார்த்தா இருக்கிறாங்க. அவ சிரியா போல இருக்கு, இல்ல ரஷ்யா இருக்கணும், நல்ல பெரிய உயரம், பயங்கர உயரம். அந்த பொண்ணு கண்ணில் பேசுறாங்க என்கிட்ட, நீ மறைச்சிக்கிட்டு இருக்கிற என்ன, உன்னால தொட முடியாது, நீ நகர்ந்தனா நான் தொட்டுருவேன். எதை ஏங்க, என் லைஃபுங்க அது, என் இலக்கு. ஆ போய் அந்த பொண்ணு என்ன நகர சொல்றா. ஆனாலும் மனசுல அவ கண்ணில் தண்ணி போயிட்டே இருக்கு. சே, நம்மளால முடியல, நாம எதுக்கு இன்னொருத்தங்களுக்கு தடையா இருக்கணும்ட்டு என்னுடைய பலத்தை கொண்டு அப்படி திருப்பி அந்த பெண்ணை மட்டும் அப்படி உள்ள அனுப்பிட்டேன். அவள போயிட்டா. உள்ள போனா அது பாருங்க, அது கை இவ்வளோ உள்ள போயிடுது, அதுக்கு அவ்வளோ ஹைட் அது. அதுவே ஆறு அடி ஆறு ஆறே காலுக்கு மேல இருக்கிறான். அவ கை இவ்வளோ பெருசு, அது தாராளமா போயிடுச்சு. பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவள என்ன பார்த்தாளா, நாள கொடுத்து வச்சவ போ.
கண்ணிலேயே தான், எங்க மொழி எங்க தெரியும் அப்படின்னு நான் நான் எனக்கு கண்ணில் தண்ணி போயிட்டு தான் இருக்கு. அவ ஒரு வேலை செஞ்சாங்க அப்படின்னு அழுதா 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 இறங்கிட்டு அப்படியே ஒன்றும் அப்படி நல்லா என்ன முன்னால் கொண்டு வந்துட்டா. மறுபடியும் என்ன செஞ்சான்னு தெரியல. என் என்னுடைய புர்கா இருக்குல்ல, நான் போட்டுருந்தேன், அதை அப்படி சுத்தி பிடிச்சாங்க கையில, ஹுப்பன்னு தூக்கிட்டாங்க அப்படியே, புடி இப்ப புடி அப்படின்னா நான் அந்த இடத்துல இருக்கிறேன், அவ பிடிக்கிறா. அவ அவ்வளோ அவ்வளோ காத்திரமான பெண். நான் கை தொட்டுட்டு போதுங்க என்ன விட்டுட்டேன். இங்க கடவுள் என்னிடத்தில் சொன்னது என்ன தெரியுமா? நீ தொட வேண்டும் என்று நினைக்கிறாய், உன்னால் தொட முடியாத நிலையில் இருக்கின்ற பொழுது, யாரோ ஒருவர் தொடுப்பதற்காக காத்திருக்கின்ற பொழுது அவர்களுக்கு நீ விட்டு கொடுத்தால் நிச்சயமாக உன் தொட வேண்டிய இடத்திற்கு நீ வந்து சேர்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியமான சொல் எப்படியோ வந்து சேர்கிறது. அகத்தியன் சார் இருக்கார்ல, இயக்குனர், எஃபில ஒரு போஸ்டிங் போட்டிருக்காரு. முடிஞ்சா அவருடைய போஸ்டிங் யாருக்கிட்டையாவது இருந்துச்சுன்னா பாருங்க. ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிற நேரம், இங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் இருந்து கொள்ளுங்கள். பிரபஞ்ச சக்தின்னு ஒண்ணு இருக்கு, பிசிக்ஸ்ன்னு பேர் அதுக்கு, அதையாவது நம்புவோம்ல. ஸ்ட்ரகிள் பீரியட்ல எல்லா இயக்குநர்கிட்ட இருந்து கதை கொடுத்த டைம், சின்ன பையன், அப்பா இறந்து போன செய்தி வருது, எல்லார்கிட்டையும் காசு வாங்கிட்டு போயிட்டு வந்துட்டார். பதினாறாவது நாள் காரியத்துக்கு போறதுக்கு காசு இல்லை, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்லைன்னா உள்ள நுழைய முடியாது கிராமத்துக்குள்ள. தோணுது அவருக்கு மணிவண்ணன் சாரை பார்க்க போலான்னு. மணிவண்ணன் சார் கிட்ட கதை கொடுத்திருக்கார். மணிவண்ணன் சார் யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன், இறந்துட்டார் அவர். நல்ல கலைஞர், நல்ல இயக்குனர், புத்திசாலி, பொது உடைமை கருத்துக்களில் நம்பிக்கை கொண்டவர். போனவர் கதவை தான் திறக்கிறார். போறேன் உள்ள, நான் உள்ள போறேன் வாப்பான்னார். ஐயா அப்பா இறந்துட்டாரியா, ரொம்ப வருத்தமா இருக்குமா, ஆழ்ந்த இரங்கல், ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு வேணும், சும்மா தர வேண்டாம், உங்க கையில நான் ஒரு கதை கொடுத்துருக்கிறேன், அதை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம். அதுக்கு பதிலா சிரிச்சுக்கிட்டே மணிவண்ணன் சொன்னாரா, டேய் நீயும் கலைஞன் நானும் கலைஞன், என்னடா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஸ்கிரிப்டாடா இது, நீ அப்பா காரியத்தை முடிச்சுட்டு வா, அப்புறமா நம்ம பேசுவோம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டாரு. அவர் போய் தன்னுடைய அப்பா காரியத்தை பண்ணிட்டு வந்துட்டாரு. வாழ்க்கை அப்படியே ஓடுது. மணிவண்ணன் சாரை வச்சு ஆறு ஏழு படம் பண்ணிட்டார், சக்சஸ் ஆயிட்டார். பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு மணிவண்ணன் சாரை சந்திக்கிறார். பேசிக்கிட்டே இருக்கும்போது சொன்னார், அந்த ரொம்ப உருக்கமான அந்த நோட்ஸுங்க அவர் எஃபியில் எழுதியிருக்காரு, ஃபேஸ்புக்கில் முகநூலில் எழுதியிருக்காரு. சிரிச்சுக்கிட்டே சொன்ன, ஐயா எவ்வளோ நாள் நானும் நீங்களும் பழகிட்டோம், இருந்தாலும் அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாவை நான் திருப்பி கொடுக்கலையே. சிரிச்சுக்கிட்டே மணிவண்ணன் சார் சொன்னாரா, டேய் நீ எனக்கு எவ்வளோ படம் கொடுத்துருக்க தெரியுமா, உனக்கு ஒரு ஆறு ஏழு படம் பண்ணியிருப்பீங்களா, எவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்க தெரியுமா, எவ்வளோ, எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா. அப்படியா, ப்ரொடக்ஷன் சாருக்கு தான் தெரியும், எனக்கு தெரியல, அவ்வளோ கொடுத்துருக்கே நீ. உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், மனசில் எழுதி வச்சுக்கோ, உன் ஆயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு வேணாம். அது நான் ஏன் உன் ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறேன் தெரியுமா, இந்த பிரபஞ்சம் நீ ஆயிரத்தி ஐநூறுரூபா தேடி அலைஞ்சல்ல, அப்போ கையில வந்து எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு, இந்த பையனுக்கு யார் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட அது கொடுத்துடலான்னு.
நான் கொடுத்தேன்ப்பா, எனக்கு கிடைச்சிருச்சுப்பா. நாம் எதை நினைக்கிறோமோ அதை விட பன்மடங்கு சக்தி நிலை நம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. வல்லமை என்பது எது தெரியுமா? வேறு ஒன்றும் இல்லை பெருமக்களே. சாதாரணமான பிற்படுத்த குடும்பத்தில் பிறந்த நான், சத்துணவு சாப்பிட்டு வளர்ந்த குழந்தை நான், படிப்பதற்கோ அல்லது வாழ்க்கையில் சில அனுபவங்களை பெறுவதற்கோ எந்த ஊதியமும் தாய் தகப்பனால் பெற முடியாதபடிக்கான சூழ்நிலையில் இருந்த நான் எண்ண பலத்தினால் கற்ற கல்வியினால் வந்திருக்கிறேன். எண்ண பலம்தான். எண்ண பலம் யாருக்கு இருக்கிறதோ வாழ்க்கை அவர்களுக்கு வாய்ப்பை விரித்து தரும். வீரியமுள்ள விதையாக இருங்கள். உங்கள் மீது மழை துளி படட்டும். மழை துளி படவில்லையா, மழை துளி படும் இடத்திற்கு நகர்ந்து போகக்கூடிய வல்லமை நமக்கு வர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.